தொண்டு செய்த பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும், மண்ட சுரப்பை உலகத்துழும், மனக்குகையில் சிறுத்தை எழும், இவர்தான் தந்தை பெரியார் என்று பாவேந்தர் சொன்னார். வணக்கம். அப்படிப்பட்ட தமிழகம், தந்தை பெரியார் வாழ்ந்த இன்று தமிழகம் எப்படி இருக்கிறது? தமிழகம் தமிழகமாக இருக்கிறதா, இல்லை தமிழகத்தை இன்னும் மேன்மைப்படுத்த வேணுமா? இப்படியே சென்றால் இந்த தமிழகம் எங்கே செல்லும்? இங்கே தமிழகத்தை வழிநடத்துகிறவர் யார்? மக்களா, இல்லை மக்களுக்காக எல்லாம் தூண்களாக இருக்கின்ற இளைஞர்களா? இன்று வருங்கால இந்தியா இளைஞர்கள் என்கிறார்கள், வருங்கால வல்லரசு இளைஞர்கள் என்கிறார் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள். அப்படிப்பட்ட தூண்கள், இந்தியாவினுடைய தூண்கள் இன்று சரியாக இருக்கிறார்களா என்று அப்படி பார்க்கின்ற பொழுது, அவர்களை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது, இன்று மது அருந்தி கொண்டிருக்கிறார்கள், இன்று புகைப்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள், பெண்களுடைய சம்பவத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், கற்பழிப்பு, பல கெடுதலான சூழ்நிலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிந்தனை ஈடுபட்டு வழிபட்டு அப்படிப்பட்ட சிந்தனையிலிருந்து விடுபட்டு நல்ல ஒரு நோக்கத்தோடு இன்று செயல்பட்டால் இளைஞர்கள் நிச்சயமாக இந்தியாவை வல்லரசாக்குவார்கள் என்று அது உண்மைதான். இன்று 2020 இந்தியா வல்லரசு அடையும் என்று சொல்லியிருக்கிறார் டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். அதற்கு காரணம் இளைஞர்கள் தான். இப்படியே சென்றால் நிச்சயமாக இந்தியா வல்லரசாட முடியாது. ஆனால் இளைஞர்கள் தீயவைகளை மறந்து நல்ல செயல்களிலிருந்து இலக்காக மாறி நல்ல செயல்களுக்கு அடித்தளம் போட்டால் நிச்சயமாக இந்த நிமிடத்திலிருந்து இந்தியா வல்லரசடையும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். அடிக்கடி சொல்வார் டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள், நல்லதோர் வீணை செய்தி அது நலம் கெட புழுதியில் எரிவதுண்டோ, சொல்லெடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய் வல்லமை தாராயோ இம்மாநிலம் பயனுற வாழ்வதற்கு என்பார். அப்படிப்பட்ட இந்த இளைஞர்கள் இந்த சமுதாயத்தை பார்க்கின்ற பொழுது இந்த மாநிலம் தீயவையாக இருக்கிறதா? இன்று இந்த செடி இன்று பூச்சரித்து போயிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்ன? இன்று விவசாயம் சரியில்லை. இது என்ன செடி? உளுத்தம் செடி. இது இன்று பூச்சரித்து இன்று சரியாக பயிர் இல்லை என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? இன்று விவசாயம் சரியில்லை. அதற்கு காரணம் என்ன? அனைவரும் இங்கே படிக்கிறார்கள், தமிழகத்தில் படிக்கிறார்கள். படித்து முடித்த உடனே, இன்று படித்து முடித்தவுடனே வீட்டில் அமர்கிறார்களோ இல்லையோ, வீட்டுக்கு செல்கிறார்களோ இல்லையோ, தன்னுடைய தாய் கையால், தன்னை பெற்றெடுத்த தாய் கையால் இன்று ஒரு உணவு அருந்துகிறார்களோ இல்லையோ, உடனடியாக பாஸ்போர்ட் ஆபீஸில் தான் இன்று கியூவாக நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அயல்நாடு செல்வதற்காக, பணம் சம்பாதிப்பதற்காக. பணம் சம்பாதித்து என்ன செய்கிறார்கள்? அங்கிருந்து தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறார்கள் பெற்றோர்களுக்கு. அப்பா எத்தனை பிளாட்டை வாங்கியிருக்க அப்படிங்கிறார்கள்.
அப்படியெல்லாம் எத்தனை பிளாட் வாங்கியிருக்க, அந்த அந்த பயிர் செய்த நிலத்தை அழித்து விட்டு உடனடியாக இன்று வீடு கட்டு, மாடி வீடு கட்டு, பல மடங்கு வீடு கட்டு. அவன் பக்கத்து வீட்டு பங்காளிக்காரன் ஒரு வீடு கட்டுக்கான ஒரு மாடி கட்டுக்கான நீ ரெண்டு மாடி கட்டுப்பாங்கிறான். அந்த சூழ்நிலையில் தான் இன்று விவசாயம் சென்று கொண்டிருக்கிறது. இப்படியே சென்றால் எதை சாப்பிடுவார்கள்? அந்த வயல்வெளிகளை பாருங்கள், இன்று பூச்சரித்து போயிருக்கிறது. வயல்வெளிகள் சரியில்லை, விவசாய பயிர் வகைகள் சரியில்லை. இன்று சீரழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது விவசாயம். அப்படிப்பட்ட விவசாயம் இன்று சீரடைந்து விட்டால் நாளை எதை பணத்தை உண்பார்களா? இன்று பாஸ்போர்ட் செல்கிறார்களே, அந்த பாஸ்போர்ட்டை எடுத்து நாளை சமைத்து உண்பார்களா? இல்லை. அதுதான் எங்கே போகும் தமிழகம் என்பதை பற்றி நான் ஒரு கவிதையை உங்களிடத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எங்கே போகும் தமிழகம் அப்படிங்கிறது என்னுடைய தலைப்பு. மண்பானையும் மரவிறகும் மறைஞ்சே போச்சு, சில்வர் பாத்திரமும் சிலிண்டரும் தானே அதிகமாச்சு, எட்டு திசையெங்கும் வயல்கள் தானே இருக்கும், இப்போது ஏன் எட்டி பார்த்தாலும் வயல்கள் தெரிவதில்லை. பில் தின்னும் ஆடு மாடுகள் பேப்பர் திங்குது, மாடிவிட்டு நாய்களெல்லாம் பெட்காப்பி கேட்குது. பில் தின்னும் ஆடு மாடுகள் பேப்பர் திங்குது, மாடிவிட்டு நாய்களெல்லாம் பெட்காப்பி கேட்குது. பயிரிட்ட இடமெல்லாம் கட்டிடம்தானே இருக்கும், பயிரிட்ட இடமெல்லாம் கட்டிடம்தானே இருக்கும். நெல் பயிரை அறுவடை செய்ய தமிழன் மொட்டை மாடியத்தான் குத்துவை எடுப்பானோ. முட்டு மலரும் சத்தத்தில் பட்டென்று விழித்தான் முன்னோர் தமிழன், இன்று வெடிகுண்டு சத்தத்தில் உறங்குகிறான் ஈழத்தமிழன். முட்டு மலரும் சத்தத்தில் பட்டென்று விழித்தான் முன்னோர் தமிழன், இன்று வெடிகுண்டு சத்தத்தில் உறங்குகிறான் ஈழத்தமிழன். எங்கே போகும் தமிழகம்? இப்படி இருந்தால் தமிழகம் எங்கே போகும் தமிழகம்? குட்டி போட்ட பூனையாய் கம்ப்யூட்டர் முன் அயல்நாட்டிலே கட்டி கிடக்கின்றான தமிழன். இந்த கவிதை உங்கள் உள்ளத்தை வருடியிருக்கும் என்று நம்புகிறேன். இந்த இலக்கு நான் தமிழகத்தையோ தமிழக இளைஞர்களையோ குறை சொல்வதற்காக இந்த கவிதையை நான் வெளியிடவில்லை. இப்படியே இருந்தால் நிச்சயமாக உணவு உண்பதற்கு கூட அரிசி இல்லாமல் போய்விடும். தாம் குடியிருப்பதற்கு கூட இன்று புல் இருக்கிறதல்லவா, இந்த புல் இன்று பசுமையாக இருக்கிறது. இப்படியே சென்றால் 15 வருடத்திற்கு பிறகு இந்த புல் பார்க்கவே முடியாது. இந்த புல்லை ஒரு கண்காட்சியில் தான் வைத்திருப்பார்கள். இந்த புல், இந்த அருகம்புல் அல்லவா, இந்த அருகம்புல் இங்கு எங்க பார்த்தாலும் இருக்கும். இன்று பசுமாடுகள் தமிழகத்திலே பசுமாடுகள் அதிகமாக இருக்கிறது, ஆடு மாடுகள் அதிகமாக இருக்கிறது. இன்று அப்படியே சென்றால் இந்த புல், அருகம்புல், இந்த இந்த நெல் பயிர், இந்த உளுத்தம் செடி, இது எல்லாம் இப்படியே சென்றால் நாளைக்கு கண்காட்சியில் தான் வைத்திருப்பார்கள் ஏதோ ஒரு இடத்தில். அதுவும் ஏதோ ஒரு இடத்தில் தஞ்சை மாவட்டத்திலோ, இந்த தஞ்சை மாவட்டத்திலே பயிர்க்கு ஒரு சிறந்த ஒரு இடம் என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழலில் இப்படியே சென்றால் இந்த பயிரெல்லாம் தஞ்சை மாவட்டத்தில் ஒரு கண்காட்சியாக தான் வைத்திருப்பார்கள். நம்முடைய பேர குழந்தைகள் வந்து பார்ப்பார்கள், இது என்ன என்று கேட்பார்கள். அவர்கள் உண்பது அரிசியாகத்தான் இருக்கும். அந்த அரிசி விளைகிற அந்த செடியை பார்த்து, இந்த பயிரை பார்த்து, நாளை இது என்ன செடி, என்ன இது என்று பச்சை கலரில் இருக்கிறது, அதுவும் பச்சை என்று சொல்ல மாட்டார்கள், இது என்ன கிரீன் கலரில் இருக்கிறது என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட தமிழ் அழிந்துவிடும் நிலையில், தமிழோடு இன்று விவசாயங்கள் அழிந்துவிடும் நிலையில் இன்று சூழ்நிலைகள் இருக்கிறது. இன்று பிறப்பு இன்று பெகுதியாக கரைவெட்டி கட்டிக் கொள்வதில் தான் அதிகமாக இருக்கிறார்கள் தவிர, இன்று ஒருவன் பிறந்து விட்டால் அரசியல்வாதியாக இருக்கிறான், மற்றொருவன் மற்றொரு பாங்கு படித்துவிட்டு அயல்நாடு சென்று கொண்டிருக்கிறான், மற்றொருவன் கொள்ளை கொள்ளை கற்பழிப்பு சம்பந்தப்பட்ட ஈடுபாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறான். நல்லவன் என்று பார்க்கிற பொழுது இந்த சமுதாயத்துக்காக பங்கேற்பவன், சமுதாய இலக்கோடு வாழ்ந்து கொண்டிருப்பவன் என்று பார்க்கிற பொழுது இருக்கிறார்கள், நிறையாவாது இருக்கிறார்கள். தமிழகத்தை வளர்க்க வேண்டும், தமிழக மக்களோடு ஒன்று சேர வேண்டும், இந்தியாவை வல்லரசாக்க வேண்டும் என்று இலக்கோடு டாக்டர் APJ Abdul Kalam அவர்களுடைய இலக்கோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை இந்த சமுதாயம் மலர விடுவது இல்லை. அதான் ஒரு முன்னாடி ஒரு சொல்லியிருக்கார், கருப்பைய பாரதின்னு சொல்லிட்டு ஒரு கவிஞர் சொல்லுவார். எப்படின்னா, தமிழா நீ பேசுவது தமிழா, அன்னையை தமிழ் வாயால் மம்மி என்றழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்றழைத்தாய், என்னடா தந்தையை டாடி என்றழைத்தாய், இன்னையொரு தமிழை கொன்று குலைத்தாய் என்று சொல்வார். அது அந்த ஒரு வரியில அந்த கவிதையில் கடைசியா பார்த்தவர் சொல்லுவாரு, பாட்டன் கையில வாக்கிங் ஸ்டிக்கா, பாட்டி உதட்டுல என்ன லிப்டிக்கா, வீட்டுல பெண்ணின் தலையில ரிப்பனா, வெள்ளைக்காரன் தான் உனக்கு அப்பனா. எவ்வளவு பெரிய அவமானமான விஷயம். அவர் எழுதியது தப்பல்ல, வெள்ளைக்காரன் தான் உனக்கு ஒரு தமிழனுக்கு வெள்ளைக்காரன் தான் எழுதியது, வெள்ளைக்காரன் தான் உனக்கு அப்பனா என்று எழுதியது தப்பல்ல. உடனடியே நம்ம ஆள் இருந்தா என்ன செய்வான் தெரியுங்களா? நம்ம தமிழன் தான் உடனே என்ன செய்வான், ஏய் நம்ம தமிழனை பார்த்து வெள்ளைக்காரன் தான் உனக்கு அப்பனா அப்படின்னு கேட்டுவிட்டான். யாரா அவன் கவிஞம்மா? அவர் சொல்வது என்ன, இப்படியே சென்றால் வெள்ளைக்காரன் தான் உனக்கு அப்பன் என்று அவர் சொல்வது உறுதி. அப்படிப்பட்ட தமிழர்கள் இங்கு சீரந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால், தமிழுடைய சிந்தனைகளை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் இன்று தமிழகம் மேம்பட வேண்டும். அதான் அன்னையை சொல்வார்கள், தமிழ் அன்னையை புகழ்ந்து பேசுவார்கள்.
பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்க திரிப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்தோரென மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளர்கிறாள் அன்னை தமிழ் அன்னை என்று சொல்வார்கள். இன்று அன்னை தமிழ் அன்னை, இன்று பூமாதேவி இருக்கிறார் அல்லவா, அவள்தான் தமிழ் அன்னை. இன்று பூமாதேவியில் ஆட்சி செய்கிறார் அல்லவா அந்த பசுமை, அவர்கள்தான் தமிழ் அன்னை. இன்று விவசாயம் இருக்கிறது அல்லவா, அவர்கள்தான் தமிழ் அன்னை. அப்படிப்பட்ட இந்த தமிழ் அன்னைக்கு இன்று கிடைத்திருப்பது என்ன? ஆசிட்டை ஊத்துகிறார்கள். இன்று பெரிய பெரிய கழிவு சாலைகள் உண்டு பண்ணுகிறார்கள். இன்று தமிழகத்திலே ஒரு புறத்தில் பார்த்தால் இன்று அதிகமாக இருப்பது கழிவுச்சாலைகள் தான், இன்று கட்டிடங்கள் தான். அவர்களுடைய ரசாயன பொருட்கள் பூமாதேவி மேல் ஊற்றி அவர்கள் மேல் இன்று நெருப்பு சாலைகளாக பூமாதேவியை நெருப்பு தேவியாக மாற்றியிருக்கிறார்கள். இன்று அவர்கள் கோவல் பட்டால் என்ன நடக்கும்? இன்று பூகம்பம் வருகிறது, இன்று நிலநடுக்கம் வருகிறது என்று சொல்கிறார்கள். இன்று பூகம்பம் வருகிறது, நிலநடுக்கம் வருகிறது என்று சொன்னால் ஏன் வராதா? ஏன் அவளுக்கு கோபம் வராதா? பூமாதேவிக்கு கோபம் வராதா? தமிழன்னைக்கு கோபம் வராதா? அவள் மேல் ஆசிட்டு ஊத்தினால் கோபம் வருமா அல்லவா? நம் மீது ஒரு நெருப்பு பட்டால், நம்மை குற்றம் சொன்னால் எவ்வளவு கோபம் வருகிறது. அவளுக்கும் கோபம் இருக்கிறது, தமிழ் அன்னைக்கும் கோபம் இருக்கிறது. அவளை ஒரு தெய்வமாக பார்க்க வேண்டும். தமிழக பூமியை தெய்வமாக பார்க்க வேண்டும். வருங்கால உணவு, நம்முடைய உணவு விவசாயம்தான். நம்முடைய பசி, நம்முடைய இரக்கம், நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இந்த பூமியில்தான் உருண்டு விரண்டு எவ்வளவு ரத்தம் சிந்திருக்கிறார்கள், எவ்வளவு வயல்களின் மேல் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். ஏறு ஓட்டி பயிரிட்டு நாம் உணவு அருந்திருக்கிறோம். இன்று நம் உணவு, உடுத்த உடை, உண்ண உணவு எல்லாம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய முன்னோர்கள் தான். அப்படிப்பட்ட இந்த முன்னோர்கள் வாழ்ந்து முன்னோர்கள் எல்லாம் இந்த விவசாயத்தை அறுவடை செய்து நல்ல பயிரிட்டு நல்ல ஒரு சமுதாயத்தை இந்த ஏற்படுத்தியிருக்கிறார்கள். செழிப்பான ஒரு பூமியை, பசுமையான ஒரு பூமியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்கிற பொழுது, தமிழகத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்கிற பொழுது, இந்த தமிழகம் இன்று எங்கே சென்று கொண்டிருக்கிறது? இந்த பசுமையான இடங்களை எல்லாம் அழித்துவிட்டு இன்று கட்டிடம் கட்டுவதிலே, இந்த கட்டவும் கட்டிடத்தில் குறிக்கோளாக இருக்கிறார்கள். பிளாட் போடுவதிலே குறிக்கோளாக இருக்கிறார்கள். அதற்கு ஒரு பேர் சொல்கிறார்கள், ரியல் எஸ்டேட் என்கிறார்கள். ரியல் எஸ்டேட் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பிசினஸாக ஆரம்பித்துக் கொண்டு இன்று மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை இல்லாமல், ஒரு தன்னலம் இல்லாமல் சமுதாயத்தை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற பொழுது பெருமையான ஒரு வருத்தத்தில் அடைகிறேன்.
கட்டிடம் கட்ட வேண்டாம் என்று சொல்லவில்லை. அதனால் நீங்கள் கட்டிடம் கட்டுவதனால் தன்னுடைய விவசாயத்தை அழித்துவிட்டு, நெல் பயிரை அழித்துவிட்டு இன்று நீங்கள் கட்டுவதும் கட்டுவதில் அதில் அவசியமில்லை. நாளைக்கு நீங்கள் உண்ணுவதற்கு உணவு இல்லாமல் போய்விடும். நாளைக்கு என்ன கருங்கல்லை எடுத்து உண்ண முடியும்? முடியாது. அதனால் இந்த சமுதாயத்தின் மேல் அக்கறை கொள்ளுங்கள். இளைஞர்கள் நல்ல சமுதாயத்தை பசுமைப்படுத்த வேண்டும், தமிழகத்தை பசுமைப்படுத்த வேண்டும். தமிழகம் பசுமையடைந்தால்தான் இந்தியா நாளை வல்லரசடைய முடியும் என்று சொல்லி, பொறுப்பிலே பிறந்து என்று சொல்வார்கள். பொறுப்பிலே பிறந்தவள் தமிழன்னை. இன்று இளைஞனே, நான் சொல்லுகிறேன், இளைஞனே, நீ கடலுக்குள் ஓடும் கப்பல், ஏன் தரையதோட துடிக்கின்றாய்? அதனால் நீ மணலுக்கு வந்தால் உனக்கு புரோஜனம் இல்லை, நீ கண்காட்சியாக தான் இருப்பாரே தவிர நீ கடலுக்குள் ஓடினால்தான் உனக்கு பயன் என்று நான் சொல்லுகிறேன். இளைஞனே, நீ புருவ நெருப்பில் காய்ச்சியவாள், அதனால் நீ தயங்கி விடாதே. தமிழ் வாழ, தமிழர்கள் வாழ, இந்தியாவின் உறவுக்காக கை கொடுப்போம், உரிமைக்காக குரல் கொடுப்போம் என்ற முழக்கம் வெற்றி பெற நாமாகவே, நமக்காகவே, நம்முடைய நாட்டுக்காகவே, நம்முடைய மக்களுக்காகவே நினைப்பதும் சிந்திப்பதும் செயல்படுவதுதான் பொது வாழ்க்கையினுடைய ஒரு இன்றியமையாத ஒரு இலக்கணம் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.